ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற Recipe என்னென்னு பார்த்தீங்கன்னா, காட்டுயான அரிசியில் நம்ம வந்து இட்லி செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இது டயபெட்டிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. பிபி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மில்லட்ஸ் அப்படிங்கிறதே வந்து என்னென்னா ஒரு அற்புதமான ஒரு ரைஸ் தான். இது வந்து எல்லாருமே எடுத்துக்கணும். இப்போ வந்து குழந்தைகளுக்கு நம்ம பழக்கி விடலாம். இப்போ வந்து எந்த ரேஷியோவில் நம்ம செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி இட்லி அல்லது தோசை செய்ய போகிறோங்க. இது வந்து என்னென்னா ஸ்பெஷலி ஃபார் டயபெட்டிஸ் ரைஸ். அதாவது என்ன காட்டுயானம் அரிசி. இது வந்து நம்ம பெயின் ஸ்கூலில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். இது வந்து என்னென்னா வாரத்துக்கு 2 முறை நீங்கள் எடுத்திங்கன்னா டயபெட்டிஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம எடுத்துருக்குறோம். இது வந்து என்னென்னா எவ்வளோ அரிசி வந்து நம்ம இட்லி அல்லது தோசைக்கு போடுறோம்னு பார்க்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தலை தட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம அரிசி எடுத்துட்டோம் 2 டம்ளர். இது வந்து என்னென்னா ரேசன் அரிசி. சம்டைம்ஸ் ரேசன் அரிசி பார்த்திங்கன்னா தோசைக்கு வரும், இட்லிக்கு வராது. பட் இருந்தாலும் நம்ம இந்த டைம் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், இட்லி எப்படி வருது தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இதுவும் தலை தட்டி நம்ம 2 டம்ளர் எடுத்துக்கலாம். 2 டம்ளர் நம்ம காட்டியான அரிசி, 2 டம்ளர் வந்து ரேசன் அரிசி போட்டுக்கிறோம். இதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். முழு உளுந்து எடுத்துக்கிறோம். தலை தட்டி எடுத்துக்கோங்க 1 டம்ளர். இது கூட டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம 2 டைம் வாஷ் பண்ணிட்டோம். இதை வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம இது 6 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. ஆல்மோஸ்ட் 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இதையே நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து போட்டுக்கலாம். உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. உளுந்து வெந்தயம் இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். நம்ம கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்கலாம். போட்டுட்டோம். இது வந்து என்னென்னா ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஊறுது அரை வரணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு கொஞ்சம் போட்டோம். உளுந்தே பாருங்கள் எவ்வளோ ஜாஸ்தியாக வந்துருக்கு. இதையும் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம காட்டியான அரிசியும் ரேசன் அரிசியும் ஊற வச்சுருக்கோம். இதையே நம்ம அரைச்சிக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம உளுந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறோம், அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சிட்டோம். இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்னா 3 to 4 ஹவர்ஸில் அதாவது மாவு வந்து புளிச்சிரும். ஏன்னா இப்போ வெயில் டைமுங்கிறதுனால சீக்கிரமாக புளிச்சிரும். நீங்கள் வந்து இன்னும் 4 ஹவர்ஸ் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கை விட்டு நல்லா கலக்கிடுங்க. சால்ட் போட்டு கரைச்சிட்டோம். இதை வந்து என்ன ஃபெர்மெண்டேஷன் ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம காட்டு யானம் அரிசி வந்து 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா புளிச்சிருச்சு. மாவு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணியாச்சு. உள்ளே தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ எல்லா தட்டுகளையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுக்கலாம். பாருங்கள், காட்டு யானை அரிசி இட்லி எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு வந்து என்னன்னா எனக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சுருங்கும். இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். இது வந்து டயபெட்டிஸ் ஸ்பெஷல் காட்டு யானை அரிசி இட்லி. இதுக்கு வந்து என்னென்னா பாசிப்பருப்பு சாம்பார் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா குழப்பி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ சூடாக சூப்பராக சாப்பிட்டு பாருங்கள். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு பதிவு பண்ணுங்கள்.
காட்டுயானம் அரிசியில் இட்லி எப்படி செஞ்சீங்கிறத பார்த்தீங்க. இது கூட நம்ம தால் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.